ஹலோ மக்களே, இன்னைக்கு Manvasanai சேனலில் தீபாவளி special தினை அரிசி அதிரசம் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ அதிரசத்துக்காக தினை அரிசி ஊற வச்சு வடிகட்டி ஈரம் இழுத்துக்கிச்சு அரிசி அரைக்க போகிறேன். அரைச்சி மாவு பாவு கிளற போகிறேன். பாவு கிளறி அதிரசம் செய்ய போகிறோம். வாங்க. ஒரு கிலோ தினை அரிசி, இதுமாரி நைஸாக அரைச்சிக்கணும் அதிரசத்துக்கு. இப்போ அதிரசத்துக்கு பாவு கிளறதுக்காக வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கிறோம். சட்டி காஞ்சிடுது. ஒரு நூறு மில்லி தண்ணி போட்டுக்கணும். வெல்லம் கரையிறதுக்கு ரொம்ப பாவு இதில் மொதல் மண் இருக்கும் வெல்லத்தில். சுக்கு, இந்த ஏலக்காய், இந்த வெல்லமெல்லாம் போட்டு வடிகட்டி எடுத்துக்கிறேன். சுக்கு, வெல்லம் இரநூத்தி ஐம்பது கிராம் போட்டுக்கிறேன். ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். மண்ணெல்லாம் இருக்கும், அதுக்காக இதை வெல்லம் கரையிறதுக்காக ரவை காய்ச்சி எடுத்துக்கிறோம். அப்புறம் தான் பாவு கூட்டணும். பாவு கூடிடுது. இப்போ மாவு போட்டு எடுத்துக்கலாம். அது இப்படி தான் இந்த பதத்துக்கு தான் பா பாவு கூடிடுது. இந்த பதத்துக்கு மாவு போட்டு கிளறிக்கலாம். அதிரசம் மாவு ரெடி ஆகிடுது. தினை அதிரசம். இப்போ இந்தமாரி இந்த பதத்துக்கு பாவு கூட்டி மாவு கிளறி எடுத்துக்கணும்.
கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்ம அதிரசம் போடுறதுக்கு தகுந்த மாரி எண்ணெய் ஊற்றிக்கணும். கையில் எண்ணெய் தடவிக்கின்னு இந்த மாதிரி உருட்டி நம்மளுக்கு சைஸு தேவையான அளவு நம்ம தட்டி எடுத்துக்க வேண்டியது தான். சட்டியில் பாவு கூட்டி மாவு கொட்டி கிளறினோம்னா நல்லா மாவு அழுந்து இருவிடும் சட்டுன்னு. உடனே செய்ய தந்தாவிடும். மற்ற பாத்திரத்தெல்லாம் செஞ்சோம்னா மாவு ஈரம் இழுக்காது. எண்ணெய் காஞ்சிடுது, அதிரசத்தை போட்டுக்கலாம். அதிரசத்தை எடுத்து இந்தமாரி ஒரு சம்மக்கிற பொருளால் அழுத்தி எடுக்கணும், அந்த எண்ணெய் வடிகிறதுக்காக. தினை அதிரசம் ரெடி.